கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரம்யா அவங்க வேலையெல்லாம் பக்காவாக முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு வந்துட்டு கார்த்தி வேலை பார்க்குறதே அவங்க கேபினில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி, உங்களுடைய ஆறு உயிர் ஒய்ஃபு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆக போகிறான்னு மட்டும் பாருங்களேன். பாவம், அதெல்லாம் தெரியாமல் நீங்கள் இங்கே நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் நான் பிளான் பண்ணபடி தான் நடக்கணும். தீபா கார்த்தி எனக்கு தான் அப்படின்ற மாதிரி இந்த வல்லவன் படத்தில் இந்த திக்கம் வந்துட்டு அவங்க எனக்கு தாம்பாங்க, அந்த திக்கம் நயன்தாரா எனக்கு தாம்பாங்க, அந்த மாதிரி மாற்றி மாற்றி நீ எனக்கு தான் எனக்கு தான் அடிச்சுக்கிட்டு கிடக்குதுங்க. சரி சரி, அடுத்து வந்துட்டு அந்த திக்கம் தீபாவை காமிச்சிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருந்தவங்க திடீர்னு எந்திரிச்சு தலையை வந்துட்டு அப்படியே தட்டுறாங்க. மயக்கமாக வருது, முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிருகிருகிருன்னு வந்துட்டு சுற்றுறாங்க. அடுத்துட்டு அப்படியே வந்துட்டு பெட்ஷீட்லாம் எடுத்து போட்டு கீழே அண்ணி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வந்துட்டு ஸ்டெப்ஸ்லலாம் தடுமாறி கீழே இறங்கி வர்றாங்க. பார்த்தா இவங்க கத்துறதை பார்த்ததுமே மைதிலி, அபிராமி, ரியா, அப்புறம் வந்துட்டு மீனாட்சி அப்போ தான் வெளியிலேருந்து வர்றாங்க. அதாவது எல்லை கோடு மாதிரி அவங்க எப்பவுமே வாசல்ல நின்றுவாங்க இல்லையா, அங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்ல, தீபா உனக்கு என்னம்மா ஆச்சு, எதுக்கு இப்படி வினோதமாக நடந்துக்கிற, ஏன் இப்படி கோவப்படுற அப்படின்னு சொல்ல, என்னது நான் கோவப்படுறேனா, நான் உங்ககிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பண்ணுறதா எனக்கு கோவம் கோவமாக வருது சை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்துட்டு டம்முன்னு கீழே தள்ளி விடுறாங்க. இருக்கிற பொருள்கள்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. மைதிலி கேட்குறாங்க, தீபா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, எதுக்கு தேவையில்லாமல் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கீழே தள்ளி விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எங்கே தள்ளி விட்டேன், இங்கே பாருங்க தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, ஐயோ எனக்கு கோவமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தலையை பிடிச்சிக்கிட்டே பக்கத்தில் ரியா இருக்காங்க. இவளால தான் இவளால தான் நீ சாகு, உன்னை கொல்லவாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியாவோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் விட்ரி, என்னடி பண்ணிட்டு இருக்க, விட்ரி விட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ரியாவும் எப்படியோ தட்டி விட, இந்த திக்கோ அபிராமிக்கு மைதிலிக்கா என்ன பண்ணனே தெரியல. ஏ தீபா விடு தீபா, என்னாச்சு உனக்கு, நல்லா தானே இருந்த, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ரொம்ப பதறிடுறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா அப்படியே டங்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுற. ஐயோ மைதிலி தூக்குமா தூக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கிறாங்க. ரியா வந்துட்டு சே இவளுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருக்காங்க. அந்த இதுக்கு வந்துட்டு ரம்யா கேபினில் உட்காந்துட்டு இந்நேரம் அந்த டேப்லெட் வேலை செஞ்சுருக்கோம், தீபா நீ படுற கஷ்டத்தை பக்கத்துல இருந்து பார்க்க முடியல, பட் கார்த்தி வந்துட்டு எனக்கு வேணும்னா இதெல்லாம் பண்ணித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ கை கால் முளைக்காத பட்டாணி மாதிரி இருந்துக்கிட்டு இது பண்ணுற அக்கப்போர் இருக்கு, ஐயோ இதுலேருந்து என்ன தெரியுது மக்களே, நீண்ட நாள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்தாங்கன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடக்கூடாதோ, சீரியலில் சொல்கிறான்ப்பா அந்த மாதிரி இருக்குது. அடுத்து வந்துட்டு கார்த்திக் வந்துட்டு இன்ஃபார்ம் கொடுக்குறாங்க. கார்த்தி வந்துட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. என்னமாச்சு அப்படின்னு சொல்ல, தெரிலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி திடீர்னு வினோதமாக இது பண்ணிவிட்டு அவளே மயக்கம் போட்டு விழுந்துட்டாப்பா அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, தீபா பத்திரமா பார்த்துக்கோப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. மேலே வந்துட்டு தீபா அப்படியே உட்காந்துட்டு யோசித்தமானிக்கே இருக்காங்க.
என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கே ஒன்றும் தெரியலங்க, அந்த ஜூஸ் குடிச்சேன் அதுக்கப்புறம் தான் எனக்கு இதெல்லாம் ஆச்சு, அத்தை வந்துட்டு ஜூஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்ல, இப்போ அந்த டம்ளர் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, அந்த இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு தீபா காட்டுறாங்க. இந்த ஒரு வேளை இந்த ஜூஸில் தான் எதாவது கலந்துருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிலை எடுத்து வச்சு இப்படியே கீழே வந்துட்டு பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா சொல்கிறாங்க, இது அத்தை தான் எனக்கு கொடுத்தாங்க, அதில் எப்படிங்க கலந்துருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி முறைச்சு நின்னே பார்த்துட்டு இருக்காங்க ஜூஸை. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. கார்த்தி வந்துட்டு நட்சத்திரா விஷயத்தில் எப்படி ஸ்மார்ட்டாக வந்துட்டு அவளோட தில்லுமுள்ளெல்லாம் கண்டுபிடிச்சி அபிராமி முன்னாடி காமிச்சாங்களோ அது மாதிரியே வந்துட்டு சின்ன சின்ன டவுட் எல்லார் மேலேயும் படணும். அவங்களோட ஆக்டிவிட்டீஸை பார்த்தாலே தெரியுதுல, அது மாதிரி ரம்யாவை மேலேயும் டவுட் பண்ணணும். யார் வீட்டுக்கு வந்தால் உன்னோட ஃப்ரெண்டாக என்ன ஏதுன்னு விசாரித்து இப்படிலாம் வந்துட்டு கொண்டு போனால் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூட்டியே இல்லாமல் ஓடுதுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ரவுடியை வந்துட்டு கார்த்தி இப்படி ஓடுற மாதிரி ஒரு ஸ்டெப்பு தான் எடுத்து வச்ச மாதிரி காமிச்சாங்க. அங்கிட்டு போய் அவன் தனியாக நான் எஸ்கேப் ஆகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட ஃபோன் போட்டு சொல்கிறான். ஒருவேளை மக்களே ரம்யாவோட பிளான் இதுவாக இருக்குமோ, அபிராமி வாயாலே நீ தான் என் மருமக அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வைக்கணுன்றதுக்காக தீபாவை வந்துட்டு பைத்தியக்காரி மாதிரி மாற்றி இனிமேல் வந்துட்டு என் பையனுக்கு செட் ஆக மாட்டா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணுதாம்மா என் பையனுக்கு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல வைக்க பிளான் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இது தீபா அவங்க மைண்டே மாற்றி ஏதோ ஒன்று தானே கிறுக்குத்தனமாக பண்ணுற மாதிரி தானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போயே இப்படி டேப்லெட்லாம் வர வச்சு யோசித்தாங்கன்னா இதில் கார்த்தியை 2 டேஸ் தனியாக கூட்டு போனால் என்னென்ன டேப்லெட்லாம் வர வச்சு யோசித்தெல்லாம் ட்ராமா பண்ண மாட்டாங்க. இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.